நமக்கு முன்னாடி ஒரு 10 பேர் இருக்காங்க, நம்ம தான் அந்த இன்ஸ்ட்ரக்டர், நம்ம தான் சொல்ல போறோம். நம்ம 1ன்னு சொன்னா எல்லாரும் என்ன பண்ண போறாங்க? நடக்க போறாங்க. 2ன்னு சொன்னா என்ன பண்ண போறாங்க? அதே இடத்துல நிக்க போறாங்க, ஒண்ணுமே பண்ணாம. 3ன்னு சொன்னா நிக்கிற இடத்துல ஓட போறாங்க. 4ன்னு சொன்னா உட்காந்துட போறாங்க. ரைட். இந்த மாதிரி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அது. 1 2 3 4 2 3 1 4 4ங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்ம சொல்ல போறோம். நம்ம சொல்ல சொல்ல அவங்க அந்த 4 ஆப்ரேஷனை என்னவோ அந்த பண்ண போறாங்க. அப்படி பண்ணும் பொழுது எத்தனை முறை உட்காந்துருப்பாங்க அப்படிங்கிறது கேள்வி. எத்தனை முறை உட்காந்துருப்பாங்கிறது கேள்வி. உட்காரத்துக்கான கோடு என்னதுங்க? 4. உட்காரத்துக்கான கோடு என்னன்னா 4. இப்ப நான் வந்துட்டு இங்க ஒரு முறை 4 இருக்கு. நான் 4ன்னு சொன்னா எல்லாரும் உட்காந்துருப்பாங்களா? மறுபடியும் 2 சொல்றேன், 3 சொல்றேன், 1 சொல்றேன், எதெல்லாம் பண்றாங்க. மறுபடியும் 4ன்னு சொன்னா உட்காந்துருவாங்களா? நான் மறுபடியும் 4ன்னே சொல்றேன். அடுத்தது மறுபடியும் 4ன்னே சொல்றேன். அப்போ உட்காந்தவங்க உட்காந்தே தான் இருக்கிறாங்க, மாறல. நான் சொல்றது புரியுதான்னு பாருங்க. இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, முதல் முறை இந்த இடத்துல 4 சொல்லும் பொழுது உட்காந்துருப்பாங்க. அடுத்தது இந்த இடத்துல நான் மறுபடியும் 2 சொல்லும் பொழுது எந்திரிச்சு ஒரே இடத்துல நடந்து keep standing எந்திரிச்சு நிக்கிறாங்க. 3 சொன்னேன் அப்படின்னா ஒரே இடத்துல ஓடுறாங்க. 1 சொன்னேன் அப்படின்னா அதே இடத்துல நடக்கிறாங்க. 4 சொன்னேன் அப்படின்னா உட்கார்றாங்க. நான் மறுபடியும் 4ன்னு சொல்லும் பொழுது உட்கார்ந்தவங்க எந்திரிக்க போறதே கிடையாது, உட்கார்ந்தே இருக்க போறாங்க. அப்ப இந்த 2 நாளும் ஒரே முறை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது 2 முறை 4 சொல்றோம், தொடர்ச்சியா சொல்றோம், அவங்க உட்கார்ந்தது உட்கார்ந்தது தான். ரைட். அடுத்த முறை 4 சொல்லும் பொழுது இங்க உட்கார்றாங்க. மறுபடியும் இங்க 4 சொல்லும் போது உட்காந்துருப்பாங்க. மறுபடியும் நான் 4 சொன்னேன்னா அவங்க உட்காந்தே தான் இருப்பாங்க. இந்த 2 முறை 4 ஒரே உட்கார்றதுக்கான மீனிங் தாங்க. அப்ப முதல்ல முதல்ல எத்தனை முறை உட்காந்துருப்பாங்க அப்படின்னா 4 முறை உட்காந்துருப்பாங்க. இது 1, இது 2, இது 3, இது 4. ஆன்சர் ஆப்ஷன் சி 4. ரைட். ஏன் சார் 5 6ங்கிற நம்பர் எடுத்துக்கல? இது இன்னொரு முறை உட்காந்துருக்காரு, இது இன்னொரு முறை உட்காந்துருக்காரு, ஏன் அதை எடுத்துக்கல? நான் சொல்ற லாஜிக்கு கொஞ்சம் கவனிங்க, அது யோசிக்க தோணும். அதனால தான் நான் ஆப்ஷன்ல நன் ஆஃப் திஸ்ன்னு ஒன்று கொடுத்துருக்கேனே. 5 6ங்கிற நம்பர் ஆப்ஷன்ல கொடுக்காம நன் ஆஃப் திஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுக்கான காரணம் அதுதான். என்னன்னா அதையும் கவுண்ட்ல யோசிப்போம். நீங்க நான் திரும்ப கூட ஒரு முறை சொல்றேன், கவனிங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நான் சொல்றேன். 1 2 3ன்னு சொல்லும் பொழுது 4ன்னு சொல்லும் பொழுது நீங்க உட்காந்துட்டீங்களா? ரைட். மறுபடியும் 2 சொல்லும் பொழுது 2க்கான வேலையை பண்ணீங்க. 3 சொல்லும் பொழுது 3க்கான வேலையை பண்ணீங்க. 1 சொல்லும் பொழுது 1க்கான வேலையை பண்ணீங்க. 4ன்னு சொல்லும் பொழுது மறுபடியும் உட்காந்துட்டீங்களா? நான் மறுபடியும் 4ன்னே சொல்றேன். நீங்க எந்திரிச்சா தானே திரும்ப உட்காரத்துக்கு. நான் மறுபடியும் இன்னொரு முறை 4 சொல்லும் பொழுது நீங்க உட்காந்தே தான் இருக்கீங்க, நீங்க எந்திரிக்கல. ரைட். அப்ப இந்த 2 முறைக்கும் நீங்க ஒரு முறை உட்காந்ததே கவுண்ட்ல வந்துருச்சுங்க. அதே தான் இங்க 1 சொல்லும் பொழுது நீங்க நடக்கிறீங்க, நான் 4 சொன்னோடனே உட்காந்துட்டீங்க. மறுபடியும் 4 சொன்னா நீங்க உட்காந்தே தான் இருக்கீங்க, மறுபடியும் எந்திரிச்சா தானே உட்கார்றதுக்கு. அப்ப இந்த 2 முறையும் சேர்ந்து ஒரே முறை தான் உட்காந்துருக்கீங்க. அப்ப இது ஒரு முறை, இது ஒரு முறை, மொத்தம் 4 முறை உட்காந்துருக்காங்க. Answer option C.